Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த மாந்தி தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண தடை, வேலை தடை, இது அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொண்டு வந்துடும். மன நிம்மதியை குலைத்து விடும். யாராவது ஒருத்தவங்க நம்ம பின்னாடி இருந்து சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தோஷம் அவங்களை அப்படி பண்ண வச்சிரும். உள்ளொன்ற வைத்த கரையை அகலும் மிகப்பெரிய ஒரு ரகசிய சூத்திரமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாந்தி தோஷத்தை விளக்கக்கூடிய ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லியிருக்காங்க. இது மாந்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா பல விஷயங்களை குறிக்கும். ஸோ அப்போ அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய விஷயத்தை பார்த்திங்கனாக்கா இந்த குளிக்கும் நீரில் அந்த பூவை வந்து ஒரு மூணு பூ போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா தண்ணியை அப்படியே கலரி விட்டுட்டு இது என்னாகும், இந்த பூவில் உள்ள எல்லா சக்திகளும் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அப்படி குளிக்கும் பொழுது நம்ம இருக்கக்கூடிய தோஷம் எல்லாம் நீங்குகிறது. அப்போ சாப விமோச்சனம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த பூ கொடுக்குதுன்னா அப்போ அந்த நீல நிறம் யாருக்கு சொந்தம்? கிரகத்தினால் மனித மைண்டே மாற்றிடும். ஏன் நம்ம இந்த அவங்களுக்கு போய் இந்த தப்பை செய்கிறோம், ஏன் இந்த மாதிரியான அவங்க வாழ்க்கையை நம்ம கெடுக்கிறோன்னு அவங்களுக்கும் தெரியாது. நம்ம ஏன் இப்படி மாட்டிகிட்டு இருக்கோம்னு நமக்கும் தெரியாது. நம்ம என்னமே தெரியாமல் ஒரு பிரச்சனை வரும்போது பயந்துருவோம், அலண்டுருவோம், ஒதுங்கிடுவோம். நல்லா கேட்டுக்கோங்க, எட்டாம் நம்பர் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, எட்டுப்பா சனி பகவான் எட்டை நின்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அவருக்கு கோவம் வந்துடும், அவ்வளோதான், கொட்டு கொட்டுன்னு கொட்டி எடுத்துருவார். மாந்தி தோஷத்துலேருந்து விடுபடலாம். அதனால தான் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சொல்லி வச்சு வாங்கலாம், பூக்கடையில் கிடைக்கும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியம், பரிகாரமும் ரொம்ப முக்கியம். உள்ளொன்ற வைத்த கரையை அகலும் மிகப்பெரிய ஒரு ரகசிய சூத்திரமே பார்த்திங்கனாக்கா நம்ம மாந்தி தோஷத்தை விளக்கக்கூடிய ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் மாந்தி தோஷம். இதுக்கு ஒரு சிம்பிள் பரிகாரம் முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு தேவையானது சங்குப்பூ, நீல நிற சங்குப்பூ. இந்த மாந்தி தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண தடை, வேலை தடை, இது அப்படியே பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொண்டு வந்துடும். மன நிம்மதியை குலைத்து விடும். தோஷம் எங்கே போனால் நல்ல ஒரு நட்பு இருக்கும், பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். நல்ல ஒரு வேலையில் இருப்பீங்க, பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து நிலைக்க முடியாது, விட்டு விட்டு வந்துட்டுருப்போம். நல்ல ஒரு வரன் தேடுவீங்க, பார்த்தீங்கன்னா கிட்டக்கு வந்து காணாமல் போயிடும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா காணாமல் போயிடும். ஏன்னு தெரியாது. யாராவது ஒருத்தவங்க நம்ம பின்னாடி இருந்து சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தோஷம் அவங்களை அப்படி பண்ண வச்சிரும். ஸோ அப்போ செய்வினை, செயற்பாட்டு வினை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நமக்குள்ளே இருக்கக்கூடிய பின்புலமாகவும் முன்புலமாகவும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மணி கடவுள் அடித்தாலும் நம்ம அதை மீறி ஏதாவது ஒன்று செஞ்சிருவோம். அப்புறமேட்டுக்கு யோசிப்போம், என்னடா இதை நம்ம வந்து இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தோமே, இதை செய்யக்கூடாதுன்னு இதை சொல்லிட்டோமே, இந்த வார்த்தையை சொல்லிட்டோமே, இந்த செயலை செஞ்சிட்டோமே, பின்னாடி வருந்துற ஒரு காலகட்டம் வரும். இது மாந்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா பல விஷயங்களை குறிக்கும். ஸோ அப்போ அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய விஷயத்தை பார்த்திங்கனாக்கா இந்த ஊதா நிற சிவனை எப்படி நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அர்ச்சனை செய்வோம், சிவனுக்கு இவ்வளோ விஷயம் செய்வோம் இல்லையா? அப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து பிரம்மகத்தி தோஷமே பார்த்திங்கன்னா சிவனை சரணாகதியோடு அணைத்து கொண்டால் போகும் இல்லையா? அதே மாதிரி தான் மாந்தி தோஷம். யாரை பிடிக்கணும்? சனி பகவானை பிடிக்கணும்.
அப்போது சனி பகவானை பிடிக்கிற மாதிரி நெஞ்சம் நெகிழ வைக்க வேண்டிய அந்த அன்பை பெற வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா இந்த சனி பகவானை நம்ம குளிர்வித்தல். அதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாந்தி தோஷத்துக்கான மிகப்பெரிய ஒரு காரணம். என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் சனி பகவானை பற்றென்று பற்றி கொண்டால் நம்மளுடைய தொற்றி கொண்டிருந்த அந்த அகண்ட கரை, நீண்ட கரை, அது பார்த்திங்கன்னா தானாக நீர் போல் கரைந்து விடும். ஐஸ் கட்டி மாதிரி அப்படியே அவ்வளோ அழகாக கரைஞ்சி போயிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? இந்த நீல நிற ஊதா பூ என்ன சங்குப்பூ. சங்குப்பூ சாதாரண விஷயம் கிடையாது. பல அற்புத மூலிகைகளாகவும் பல நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு ஒரு மூலிகை. அப்போ சாப விமோச்சனம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த பூ கொடுக்குதுன்னா அப்போ அந்த நீல நிறம் யாருக்கு சொந்தம் கேட்டிங்கன்னா சனி பகவான். ஸோ அதனால் சனி பகவானை நம்ம மனசார வேண்டிக்கிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லா கை கூப்பி மனதார சரணாகதியோடு சனி பகவானே என்னை ஆழ்ந்து ஆராய்ந்து என்னுள் இருக்கக்கூடிய இந்த பிரம்மகத்தி தோஷமாக இருந்தாலும் சரி, மாந்தி தோஷமாக இருந்தாலும் சரி, எது என்ன தோஷம் அப்படிங்கிற எதுவாக இருந்தாலும் சரி, அதை விலகிவிட செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட அவர் மனசார வேண்டிட்டு இந்த பூவால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்தாலும் சரி, அதில் ஒரு மூ பூ மூணு பூ எடுத்துக்கோங்க. காலை எழுந்திரிச்சோடனே நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மூணு பூ போட்டு அந்த மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆறுன பிறகு அந்த பூவை எடுத்துகிட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். குளிக்கும் நீரில் அந்த பூவை வந்து ஒரு மூணு பூ போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா தண்ணியை அப்படியே கலரி விட்டுட்டு இது என்னாகும், இந்த பூவில் உள்ள எல்லா சக்திகளும் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அப்படி குளிக்கும் பொழுது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தோஷம் எல்லாம் நீங்குகிறது. சனி பகவான் நமக்கு வந்து நல்லா ஆசீர்வதிக்கிறாரு. நல்ல விஷயமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நடக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த மாந்தி தோஷம் நம்மளை விட்டு விலகும். இந்த மாந்தி தோஷம் தான் பார்த்திங்கனாக்கா எல்லா சிக்கல்களையும் பதிவு பண்ணி பண்ணி நிற்கும். இது கிரக கோளாறுன்னு எடுத்துக்கலாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர் கோளாறும் எடுத்துக்கலாம். கிரகத்தினால் மனித மைண்டே மாற்றிடும். ஏன் நம்ம இந்த அவங்களுக்கு போய் இந்த தப்பை செய்கிறோம், ஏன் இந்த மாதிரியான அவங்க வாழ்க்கையை நம்ம கெடுக்கிறோன்னு அவங்களுக்கும் தெரியாது, நம்ம ஏன் இப்படி மாட்டிகிட்டு இருக்கோம்னு நமக்கும் தெரியாது. அந்த பித்து பிடித்த நிலை தான் மாந்தி தோஷம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அதுலேருந்து விலகிக்கிறதுக்கு இந்த மூ இந்த சங்குப்பூ எங்கே கிடைக்கிறது பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து பூ கடைகள்கிட்ட கேட்டாலே வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை பூ மார்க்கெட்டில் எனக்கு இது மாதிரி சங்குப்பூ வேணும்னு கேட்டிங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம முன்கூட்டியே சொல்லி வைக்கணும், அவ்வளோதான். இந்த சங்குப்பூ மூணு பூ போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொதிக்க வச்சு தண்ணியை குடிக்கிறோம். இல்லைன்னா கொதிக்க வச்ச தண்ணியில் அதை போட்டு குடிக்கிறோம். இதே மூணு பூ போட்டு நம்ம தண்ணியில் போட்டு குளிக்கிறோம். இப்படி செய்யும் பொழுது மாந்தி தோஷம் விலகும். ஸோ அப்போது நம்ம சரணாகதியோடு நம்ம சனி பகவானை பற்றன்று பற்றி கொள்ள வேண்டும். நல்லா கேட்டுக்கோங்க. எட்டாம் நம்பர் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, எட்டுப்பா சனி பகவான் எட்டை நின்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அவருக்கு கோவம் வந்துடும், அவ்வளோதான், கொட்டு கொட்டுன்னு கொட்டி எடுத்துருவார். அதே எட்டை நீங்கள் கட்டி பிடிச்சிக்கோங்க அப்படின்னா சரணாகதியோடு வச்சுக்கோங்க. இந்த எட்டு நம்மளுடைய சனி பகவானுடைய ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானை நம்ம என்ன பண்ணணும், love பண்ண ஆரம்பிச்சிடணும். அன்பு, அதான் love பண்ணுறதுன்னா அன்பு காரணியம்.
அதாவது சரணாகதியோடு நம்ம அவர் கூடயே நின்றுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் மனம் குளிரும். சனி பகவானே ஐயோ சனி பிடிச்சிருச்சேன்னு பயந்துட்டோம்னாக்கா ஒரு கடவுளை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? இந்த ஏழரை வருஷம் இந்த சனியோடைய ஆட்சிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஏழரை வருஷம் நம்ம படிக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை வருஷம் படிக்கிறோம், அஞ்சு வருஷம் ஒரு கோர்ஸ் படிக்கிறோம் இல்லையா? அப்போ எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களை நம்ம அனுபவிப்போம். நிறைய ரெக்கார்டு எழுதணும், எக்ஸாம் எழுதணும். அதேமாரி தான் ஏழரை ஏழரை சனிங்கிறது வந்து நம்ம படிக்கும் காலம், நம்ம தடைக்கல்லை படிக்கலாக்கும். நம்ம அடுத்த ஸ்டேஜில் நம்ம லைஃப்பில் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம ச சந்தித்து நம்ம மீண்டு வரலாம். நம்ம என்னமே தெரியாமல் ஒரு பிரச்சனை வரும்போது பயந்துருவோம், அலன்றுவோம், ஒதுங்கிடுவோம். அந்த ஏழரை சனி அனுபவிச்சுட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும் பணத்தை எப்படி கையாளணும், நண்பர்களை எப்படி கையாளணும், வீட்டை எப்படி கையாளணும். ஏன்னா அந்த அளவுக்கு போட்டு உருட்டி அவங்களுக்கு படிக்க வச்சுருப்பார். அது எப்படி ஒரு போலீஸ் ட்ரைனிங் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குமோ அதேமாதிரி ஏழரை வருஷமும் டஃப்பான ஒரு படிப்பு. அதனால தான் சனி பகவானை நம்ம நேசிக்க தொடங்கினோம் என்றால் அவர் வந்து கொட்ட மாட்டார், அள்ளி கொட்டுவார். நல்ல ஒரு ரகசியத்தை புரிச்சுக்கோங்க. சனி ஏழரை காலத்தை நம்ம வந்து என்ஜாய் பண்ணி அந்த காலத்தை வாங்கிக்கணும். கஷ்டம்தான், ஆனால் அது முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை தருவார். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த சனி பகவானை நம்ம அந்த அவருக்கு பிடிச்ச அந்த நீல நிற பூ சங்குப்பூவை வச்சு நம்ம அர்ச்சனை செய்யலாம். கோயிலுக்கு போய் அந்த அதை அவங்களுக்கு படைக்கலாம். மூணு பூ நம்ம காய்ச்சி குடிக்கலாம். அதேமாரி மூணு போட்டு தண்ணியில் போட்டு குளிக்கலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாந்தி தோஷத்துலேருந்து வெளிப்படலாம். சரி, வெளிப்படலான்னு வந்துருச்சு. மாந்தி மாந்தி தோஷத்துலேருந்து விடுபடலாம். அதனால தான் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சொல்லி வச்சு வாங்கலாம், பூக்கடையில் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே மிகவும் முக்கியம். இது சில பேர் இடத்துல என்ன பண்ணணும், பூ வந்து இந்த இடத்துலலாம் ப்ளூ கிடைக்கவே கிடைக்காது. நம்மளோட அப்ராடில் இருக்கவங்களாம் ட்ரை ஃப்ளவர்ஸே வந்துருச்சு. நீங்கள் எங்கே வேணாலும் ஆன்லைனில் இதுமாரி வந்து சங்கு பூன்னு ஆன்லைனில் கேட்டிங்கனாக்கா போதும், உங்களுக்கு வீடு தேடி வரும். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி. ஏன்னா இன்றைக்கி வந்து பதப்படுத்தி கொடுக்குறாங்க, அதையும் யூஸ் பண்ணலாம். சங்குப்பூ வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ளவரே வாங்கிக்கலாம். அவ்வளோ அற்புதம், பேரானந்தம் தரக்கூடிய விஷயம்தான் நம்ம முன்னோர்கள் நமக்காக கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.